வீட்டு தோட்டத்தில் வச்ச ஊதா கலர் அவரைக்காய் தான் நிறைய காய்ச்சிருக்குது. இன்றைக்கு போதுமான அளவு பறிச்சு எடுத்துக்கொள்கிறேன். இந்த அவரைக்காயில் பால் கறி குழம்பு செய்தீங்கன்னா நல்ல சுவையாக இருக்கும். மச்சம் சேர்த்து சமைக்கலாம், இறால் சேர்த்து சமைக்கலாம், சின்ன நெத்தலி கருவாடு சேர்த்து சமைச்சிங்களாண்டாலும் நல்ல சுவையாக இருக்கும். இந்த காயில் பால் கறி செய்முறை பார்க்க விருப்பமெண்டா யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். விருப்பமான நீங்கள் போய் பார்க்கலாம். ரன்ன பீன்ஸ் கொடியெல்லாம் காய்ச்சிச்செண்டா நிறைய நாளைக்கு அது நல்ல செழிப்பாக இருக்கும். இந்த ஊதா கலர் அவரைக்காய் காய்ச்சிச்செண்டா ஒரேடியாக காய்க்கும். பிறகு பார்த்திங்கன்னா அந்த கொடி எல்லாமே வாடி போயிடும். இன்றைக்கு நான் பிடுங்கின இந்த காய் அரை கிலோவுக்கும் கொஞ்சம் கூடுதலாக இருந்தது. இந்த அவரைக்காயில் நான் என்ன சமைச்சேனான்றதை அடுத்த வீடியோவில் பதிவிடுறேன்.